வளரக்கூடாது என்ற விவரம் விழாவும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ரூபாய் நூறு கட்டண சீட்டுகள் அனைத்தும் வழங்கூர் அலுவலகத்தில் வழங்கப்படுகிறது. ஆகவே பக்தர்கள் அனைவரும் வழங்கூர் அலுவலகம் சென்று கட்டண சீட்டுகளை வாங்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
யூடியூப் சேனல் இருக்கும் என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிமையான ஒரு வணக்கமா. நான் உங்கள் கோவை மீரா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன் கோயிலில் போய் தரிசிக்க தான் வந்திருக்கிறோம். நான், ராதாக்கா, ரஞ்சித், சிவா, அப்புறம் சுப்பானா, அதர்வனா. இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராதாக்காவுடைய தம்பி ஒய்ஃப் இவங்க. இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொன்மணி. இப்போ நம்ம போய் சாமியை கும்பிட்டு இறங்கி வந்துட்டோமா. அதாவது முருகப்பெருமானுடைய அருள் எல்லாத்துக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் அப்படிங்கிறத நாங்களும் முருகன்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்களும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரணும்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாம் உள்ள கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோமா. ஆஹ் ராதாக்கா ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ம- மதியம் தானே?
ஆ மதியம் தான்
சரியான கூட்டம் மக்களே, சரியான கூட்டம். அப்படி இருந்தும் கஷ்டப்பட்டு உங்களுக்காக சேர்த்து வேண்டிக்கிட்டு கீழே இறங்கியாச்சு.
எங்களுக்காக வேண்டணும், உங்களுக்காக சேர்த்து வேண்டிக்கோங்கிறதா மறைமுகமாக அவங்க சொல்றாங்க.
சரி, எல்லாத்துக்காகவும் எல்லாத்துக்காகவும்
அந்த முருகப்பெருமானுடைய அருள் உங்க எல்லாத்துக்கும் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் அப்படிங்கிறது தான். வர வழியில பாத்தீங்கன்னா எங்களுடைய ரசிகர்கள், அதாவது பாத்தீங்கன்னா என்னுடைய உறவுகள், என்னுடைய உறவுகள் சகோதர சகோதரிகள், அப்புறம் ராதாக்காவுடைய சகோதர சகோதரிகள் எல்லாருமே மீரமா நாங்கள் உங்களை இங்கே பார்ப்போம்னு நினைச்சு கூட பார்க்கல, ராதாக்கா உங்களை நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல, இங்கே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து சாமியும் கும்பிட்டோம். எங்களுக்கு நல்லபடியாக கடவுளோட தரிசனமும் கிடைச்சது. உங்களையும் நாங்கள் அதில் பார்த்துருக்கோம் அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரெட்டிப்பு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்போ அப்படி அவங்களாம் சொல்லும்போது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுங்களா?
சந்தோஷமா இருக்கு.
அதனாலேயே கடவுள் எல்லாம் உள்ள கடவுள் எல்லாத்தோட குறைகளையும் நீக்கி அவங்க நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வமும் கொடுக்கணுங்கிறத நாங்கள் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன், இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொன்மணிமா, ராதாக்காவோட தம்பி ஒய்ஃப். இவங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா நான் வந்து சைவம் தான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க. பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போகும்போது சைவம் தானே சாப்பிட்டாகும். அதனால அன்னபூர்ணா அப்படிங்கிற ஹோட்டலில் தான் சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்தோம். அப்போ அவங்க ஒரு பத்து ஸ்டெப் ஏறினதுக்கப்புறம் சொன்னாங்க, நான் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு செரிமானம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. எப்படிம்மா இவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஜீரண சக்தி கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது, இல்லை நான் ஒரு நாளைக்கு கம்பல்சரி நார்மலாகவே ஆறு நேரம் சாப்பிடுவேன் அப்படின்னாங்க. இது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயமா இருக்கு. மூணு நேரம் தானமா, காலை மதியம் இரவு, அப்படிதான் நம்ம உணவு மருந்தா இருந்தாலும் சரி சாப்பாடாக இருந்தாலும் நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். நீங்க என்னமா ஆறு விதமா சாப்பிட்றீங்க, ஆறு டைம் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, கடவுள் எனக்கு அப்படி ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ காலையில சாப்பாடு வாங்கி கொடுத்து நாங்கள் மேலே கூட்டிட்டு வந்தோம். இப்போ இறங்கிட்டு கீழே வரும்போது சொன்னாங்க, எனக்கு மீரா அண்ணி, ராதாக்கு என்னோட சிஸ்டர் அப்படிங்கனால நானும் அவங்களுக்கு அண்ணி ஆயிட்டேன்.
இப்ப போய் வாங்கி கொடுக்கணும்.
அதனால அவங்க சொல்றாங்க, மீராணி எனக்கு நீங்க வந்து ரெண்டு ஜூஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாங்க. கால்லாம் நடுங்குதுமா பேச முடியலனால.
இப்ப போய் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போனோம்.
மீராணி எனக்கு ரெண்டு ஜூஸ் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன் கண்டிப்பா நான் வாங்கி தரமா அப்படின்னு. இல்லை அப்படின்னா எனக்கு மறுபடியும் சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்லைம்மா நம்ம மதிய டைம்ல சாப்பிட்டோம், இப்போ போறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் ஆயிரம் ஆறு மணிக்கு சாப்பாடு கிடைக்காதுமா, டிஃபன் ஐட்டம் ஏதாவது வாங்கிக்கிறது, டிஃபன் சாப்பிட்டா எனக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் என்ன பண்ணாங்க, சின்ன குழந்தை மாதிரி அவங்க பேசுற விதங்களை எங்களை சிரிக்க வச்சது.
ஆமா, குழந்தைதான்.
குழந்தையே ஒரு குழந்தை தாங்க. இவங்க ரெண்டு குழந்தைக்கு தாயாயிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப குழந்தை மனசுதான் இவங்களுக்கு. மலையை விட்டு கீழே இறங்கும்போது சொன்னாங்க, ஆஹ் பஞ்சாமிர்தம் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க மேலேயே வாங்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படிங்கும்போது வாங்கினதுதான் வாங்கினீங்க, என்கிட்ட ரெண்டு கொடுத்தீங்கன்னா நான் வர வர சாப்பிட்டுட்டு வருவேன் அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல சாமி இங்க பாருங்க
ம்.
ரெண்டு வாங்கிட்டா
கரெக்டா போதுமா சாமி உனக்கு இது
போதும் போதும்
அவங்க ரெண்டு வார்த்தை பேச.
இல்ல வேணுமா?
போதும், கீழே போய் ஜூஸ் குடிச்சுக்கோ.
சொல்லிட்டா.
அப்ப அவங்க வீட்டுக்காரர் போகும்போது என்ன சொல்லியிருந்தாருமா, அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் காசு கொடுத்தா, எவ்வளவு கொடுத்தாருமா?
ஐநூறுரூபா முந்நூறுரூவா
அதுல எவ்வளவு மிச்சம் வச்சிருக்கீங்க?
முந்நூறு ரூபா சாப்பிட்டோம்.
இருநூறு ரூபாய் என்ன பண்ணீங்க?
ஆ சாப்பிட்டு
போறப்ப வேற சாப்பிடுவீங்களா? சாப்பாடு நான் வாங்கி கொடுத்தாரு, அந்த முந்நூறு ரூபாய் மிச்சம் பண்ணிக்கிங்களா இல்ல போற வழியில சாப்பிடுவீங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா பழனியில இருந்து நாங்க நேரா கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம்.
ஏதாச்சும் அன்னதானம் பண்ணுறது
இவங்க வந்து பாத்தீங்கன்னா அரவக்குறிச்சி கிளம்பிடுவாங்க. போற வழியில எதாவது சாப்பிட வைத்தாங்க.
ஆமா ஆமா,
மறுபடியுமா? ஐயோ மறுபடியும் சாப்பிட்றாங்களா? ஒரு குழந்தையே குழந்தைங்க வர்ற வரைக்குமே எங்களுக்கு வந்து அவ்வளோ என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. பக்கத்துல இருக்கவங்க நிறைய பொழுது போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு யதார்த்தவாதி, நிறைய பேர் சிரிக்க வைக்கிறவங்க மனசுக்குள்ள தான் உள்ளுக்குள்ள நிறைய கவலைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க மனசுக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அந்த முருகப்பெருமானை அதை நீக்கி நல்லபடியா அவங்களையும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களையும் நீண்ட ஆயுள்.
அழுகுறா இருக்கிற மாதிரி நீங்கிறா.
ஐயோ கம்முன்னு இருக்கணும் சாமி, இவ்வளவு நேரம் சிரிக்க வச்சு ஐயோ அழக்கூடாது.
கவலைப்படாத சாமி, கம்முன்னு இருக்கணும், எல்லா கவலையும் தீரும் தங்கம். இப்பதான் சொன்ன பாத்தீங்களா?
தீந்துருமாப்பா, நீ கவலை கவலைப்படாத, என்னோட கஷ்டம் எல்லாம் தீரும்.
அதனால அவங்களோட கவலைகளும் நீங்களும் தான் நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். உங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்க சாமிகிட்ட வேண்டிக்கிறோமா. எங்களோட வீடியோ உங்களுக்கு நீங்க பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
பாய்.
பாய்.